பிப்ரவரி இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி. இந்த ஒரு வரியும் இந்த மூணு பொருளும் போதும், கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய கடனும் அடையும், பணம் பெருகும். இந்த ஒரு வரி அதி அற்புத சக்தி வாய்ந்த சூட்சும சக்தி உள்ள ஒரு வரி. கண்டிப்பாக இதற்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் இருக்குது. நீங்கள் சொல்லி பாருங்க, ரொம்ப எளிய வரி தான், ஈஸியாக சொல்லிடலாம். அது என்ன வரி என்ன பொருள் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். மகா சிவராத்திரி பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பதிவுகள் வந்திருக்கும். நானும் நிறைய சிவராத்திரி பற்றி போட்டிருக்கேன். அதனால் அதையே நான் சொல்லி சொல்லி போரடிக்க விரும்பலை. இந்த வருஷம் மகா சிவராத்திரி புதன்கிழமையில வருது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து பதினெட்டு வரையும் திரியோதசி திதி, அதற்கு பிறகு சதுர்தசி திதி ஆரம்பிக்குது. அடுத்த நாள் வியாழக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஒம்பது மணி வரையும் சதுர்தசி திதி, அதற்கு பிறகு அமாவாசை திதி ஆரம்பிக்குது. இப்போ சிவராத்திரி என்னைக்கு வருது? புதன்கிழமையில வருது. புதன்கிழமைக்கு உரிய கிரகம் யாரு? புத பகவான். ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களும் தனித்துவமான குணநலன்கள் பலன்கள் தரக்கூடிய விஷயம் இருக்கு. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சுப கிரகம் அசுப கிரகம் அப்படின்னு நவ கிரகங்களை பிரித்து வச்சிருப்பாங்க. எந்த ஒரு கிரகமுமே முழுமையாக நமக்கு நன்மையும் தராது, முழுவதுமாக தீங்கும் விளைவிக்காது. எல்லாம் கலந்து தான் எல்லா கிரகங்களும் தரும். இந்த புத பகவான் வந்து ஒருவரோட வாழ்க்கையில ஒருவரோட ஜாதகத்துல சரியா இல்லை அப்படின்னா அவரோட வாழ்க்கையில என்ன மாதிரி அசுப பலன்களெல்லாம் தரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த உடல்ல பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலத்தை ஆளக்கூடியவர் புத பகவான். ஒருவரோட ஜாதகத்துல புதன் வந்து பாதிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா நரம்பு மண்டலத்தை பாதிச்சிரும். புதன் நரம்பு மண்டலத்தை மட்டும் பாதிக்கலைங்க, கைவலி, நுரையீரல் நோய், ஆஸ்துமா இது மாதிரி நோயையும் உண்டு பண்ணுவார். சிந்தனை குறைவு, மறதி அதிகரிக்கிறது, இதெல்லாம் ஏற்படும். அப்போ நம்மளுடைய ஜாதகத்துல இந்த புதன் வந்து நல்லா வலுப்பெற்று இருக்கணும், நமக்கு சுப பலனை தரணும் அப்படின்னா இந்த பரிகாரங்களெல்லாம் நம்ம செய்யணும். புத பகவான் வந்து கிரகங்களோட இளவரசன் அப்படின்னு சொல்லப்படுவார். ஒருவரோட ஜாதகத்துல புதன் சரியா இருந்தா அவரோட வாழ்க்கையில எந்த ஒரு குறையுமே இருக்காது. அப்ப நம்ம ஜாதகத்துல சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்க, இது மாதிரி பரிகாரங்களெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். புதனுக்குரிய நிறம் என்ன? பச்சை நிறம், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். புதனுக்குரிய உலோகம் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்காது, அது பித்தளை. புதனுக்குரிய நவரத்னம் மரகத பச்சை. மரகத பச்சை கிடைக்காட்டி கூட பரவாயில்ல, ஜேடுன்னு சொல்லுவாங்களே, இந்த முத்து பவளம் இது மாதிரி பாசி மாதிரி இருக்கும். அதை வாங்கி இந்த புதனுக்குரிய இதை வந்து நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னாலும் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா நல்ல மார்க் வாங்குவாங்க. புதனோட வடிவம் அம்புக்குறி வடிவம், புதனோட வாகனம் குதிரை, புதனோட ஆதிக்க எண் அப்படிங்கிறது அஞ்சு. சரி, சிவராத்திரி அன்னைக்கு நம்ம ஓடி ஓடி கோவிலுக்கு, சிவன் கோவிலுக்கு போவோம். எல்லாருமே சிவன் கோவில் போகாமல் இருக்க மாட்டோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி என்று ஒரு கோவில் இல்லை, நாலஞ்சு கோவிலெல்லாம் இரவு முழுவதும் கண் விழித்து கோவிலுக்கு போவாங்க. அப்படி போகிறவங்க முடியுது அப்படின்னா திருவெண்காடு போங்க. என்னடா திருவெண்காடு புதனுக்குரிய தலமாச்சே, அதை எதுக்கு போக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்களா? புதன்கிழமையில மகா சிவராத்திரி வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, சந்திரனோட மைந்தன் தான் புதன். இந்த புதனும் சந்திரனும் ரெண்டு பேரும் திருவெண்காடு தலத்துல தவம் இருந்து சிவனாரோட அருளை பெற்று தங்களோட பாவங்களையும் தோஷங்களையும் போக்கிக் கொண்டதாக தல வரலாறு விவரிக்குது. அப்ப இந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் விலகும். அங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துல நீராடி சிவபெருமான முறையாக வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தோஷம் குறையும். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில இருந்து சிதம்பரம் போற வழியில உள்ளது சீர்காழி. இங்கே இருந்து நீங்க போனீங்க அப்படின்னா திருவெண்காடு திருத்தலத்தை அடையலாம். மதுரையில இருக்கிறவங்க திருவெண்காடு போக முடியலனாலும் உங்களுக்கு அடிச்சது ஜாக்பாட்டு. அங்க இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சியை கும்பிட்டீங்கன்னாவே போதும், புதனோட அருள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். புத பகவானுக்குரிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி. அதனால தான் மிதுன ராசிக்காரவங்க கன்னி ராசிக்காரவங்கெல்லாம் ஒன்று திருவெண்காடு தலத்துக்கு போங்க, இல்லை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. புத பகவானுக்குரிய திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. புத பகவானோட அதிதேவதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. பிரத்யதி தேவதை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமன் நாராயணன். புத பகவானுக்குரிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்ட, ரேவதி. இந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் வந்து புத பகவானை வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னாலும் தொழில் வளர்ச்சி அடையலாம், பொருளாதார வளர்ச்சி அடையலாம். வியாபாரத்தில் நஷ்ட நிலை இருந்தது அப்படின்னா அது மாறி லாபம் பெருகும், திருமண தடை விலகும், சந்தான பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். புதன்கிழமை அன்று அதே போல் கணபதிக்கு அருகம்புல் வாங்கி கொடுத்தோம்னாலும் நம்ம நினைக்கிறது இது மாதிரி வியாபாரத்தில் தொழிலில் நஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த நஷ்டம்லாம் போய் நமக்கு கடன் பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த கடன் தீர்ந்து நமக்கு லாபம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. சரி, புத பகவானுக்குரிய நிறம் பச்சை அல்லவா? அதனால் அன்னைக்கு வந்து பச்சை நிற துணி ஒன்று எடுத்துக்குங்க. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. இந்த புதன்கிழமையில மகா சிவராத்திரியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் மனதார வேண்டிக்கிட்டிங்கன்னா இந்த கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு எந்த தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் விலகி படிக்கக்கூடிய மாணவர்கள் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க நல்ல மார்க் வாங்குவாங்க. இப்போ என்ன பரிகாரம் செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பச்சை கலர் துணி எடுத்துக்க சொல்லிட்டேன்னா, அடுத்தது புத பகவானுக்குரிய தானியம் என்ன? பச்சை பயிறு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புத பகவானுக்குரிய உலோகம் பித்தளை சொல்லிட்டேன், இப்போ தான் சொன்னேன். ஏற்கனவே நம்ம ஒரு பரிகாரம்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னா சில்வர் தட்டை நம்ம பயன்படுத்த மாட்டோம், பித்தளை தட்டு தான் நம்ம பயன்படுத்துவோம். இப்போ பித்தளை தட்டை எடுத்துக்குங்க, அதில் புதனுக்குரிய அந்த பச்சை கலர் துணியை போட்டுக்குங்க. அதில் புதனுக்குரிய தானியம் பச்சை பயிர் இருக்கு இல்லையா, அதை அதில் வச்சிருங்க.
இதை எப்போ வைக்கிறீங்க அப்படின்னா காலையில் ஆறு டு ஏழு இருக்கு இல்லையா, புதன் ஓரை, புதன்கிழமையில புதன் ஓரையில் அந்த பச்சை கலர் துணியில் அந்த பச்சை கலர் தானியமான பச்சை பயிரை வச்சு இப்போ நீங்கள் என்ன வேண்டிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருக்கோ அந்த கடன் வந்து தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ருண முக்தேஸ்வர மகாதேவாய நமக, ஓம் ருண முக்தேஸ்வர மகாதேவாய நமக. ருண அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கடன்னு அர்த்தம். ரோகம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய வியாதி, வியாதியை தான் நம்ம ரோகம்னு சொல்வோம். நோய் அப்படின்னா ரோகம், ருண அப்படின்னா கடன். சொல்லிட்டு நீங்கள் என்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு அந்த தட்டில் வந்து வச்சு அதை நீங்கள் அப்படியே சாமிக்கிட்ட வச்சிருங்க. காலையில் நீங்கள் மற்றதெல்லாம் எப்பவும் போல் விளக்கேற்றி வச்சுருக்கணும். ஒரு நெய் விளக்கு கண்டிப்பாக ஏற்றி வைங்க, ரொம்ப நல்லது. நெய் விளக்கு ஏற்ற வைக்க முடியல அப்படின்னா சாதாரண விளக்கு போடுங்க. பிரசாதம் ஏதாவது செஞ்சு வச்சுருங்க. சிவராத்திரி இல்லையா, யாரும் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒன்று வச்சுருப்பீங்க வீட்டில், அதை வைங்க. இல்லை எனக்கு சிவராத்திரி விரதம்லாம் இருக்க மாட்டேன், நெய்வேத்தியெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னா ஏதோ ஒரு இதை வந்து சாமிக்கு கல்கண்டோ உலர் திராட்சையோ ஏதோ ஒன்று வச்சுருங்க. இரவு எட்டு டு ஒம்பது வருது இல்லையா, அப்போ அந்த பச்சை பயிர் இருக்கு இல்லையா, அந்த பச்சை பயிரோட அஞ்சு ரூபாய் நாணயம். ஏற்கனவே சொன்னேன், அஞ்சு அப்படிங்கிற எண் வந்து குபேரனுக்கு மட்டும் இல்லை புதனுக்கும் உரிய எண். இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தோட ஒரு ஏலக்காய், இந்த ஏலக்காய் கூட நல்ல பச்சையாக இருக்குது, புது ஏலக்கானா அதை பயன்படுத்துங்க. இப்போ இதை மூணையும் மூட்டையாக கட்டிடுங்க. கட்டிட்டு புதனுக்குரிய திசை எதுன்னு சொன்னோம், வடகிழக்கு. இந்த வடகிழக்குங்கிறத ஈசானிய மூலைன்னு நம்ம சொல்லுவோம். இந்த இடத்துல அந்த பித்தளை தட்டோட அதை அப்படியே வச்சிருங்க.
அடுத்த வாரம் அந்த மூட்டையில் இருக்கக்கூடிய ஏலக்காயும் காயின் இருக்கு இல்லையா, அதை எடுத்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய கேஷ் பேக்லேயோ பீரோவிலையோ வைங்க.
அந்த பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அதை அப்படியே வேக வச்சு நெய் சர்க்கரை கலந்து, இல்லை சர்க்கரை மட்டுமாவது கலந்து பசுமாட்டுக்கு போய் நீங்கள் அதை கொடுங்க. பறவைகளுக்கு கூட அதை நீங்கள் வேக வச்சு நீங்கள் போடலாம். இது மாதிரி வார வாரம் புதன்கிழமை பசுமாட்டுக்கு வந்து அந்த வேக வச்ச பச்சை பயிரோட சர்க்கரை கலந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்தில், வியாபாரத்தில், தொழிலில் இருந்து வந்த நஷ்ட நிலை மாறி லாபம் பெருகும். கடன் இருந்தால் அது வந்து அடையும். ஆனால் இந்த வரியை நீங்கள் மறக்காமல் நான் சொன்ன வரியை சொல்லணும். அதே போல் உங்களால் சொல்ல முடியும் அப்படின்னா புதனுக்குரிய மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். ரொம்ப எளிமையான மந்திரங்கள் தான். இதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். இதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ஒரு வரி சொல்கிறேன் நீங்கள் மேலே சொன்னதை அப்படின்னு நினைக்கிறவங்க தப்பே இல்லை. இந்த ஒரு வரியையே வார வாரம் நீங்கள் சொல்லிக்கிட்டு வாங்க. வார வாரம் இதே மாதிரி அந்த பச்சை பயிரை நீங்கள் மூட்டையாக கட்டி வச்சு அந்த பச்சை பயிரை மட்டும் எடுத்து வேக வச்சு மாட்டுக்கு கொடுத்துக்கிட்டு வாங்க, பறவைகளுக்கு கொடுத்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதாரத்தில், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நஷ்ட நிலை மாறி லாபம் பெருகும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.